தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கர்நாடக முதல்வராக தான் ஐந்து ஆண்டுகளும் பதவியில் நீடிப்பேன் என்று Siddaramaiah திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குனிகள் காங்கிரஸ் எம்எல்ஏவான எச் டி ரங்கநாத், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் டி கே சிவகுமாரின் முயற்சிகளால் தான் காங்கிரஸ் நூற்று நாற்பது இடங்களை வென்றது என்று ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவரும் தெரிவிக்கின்றனர். டி கே சிவகுமார் முதல்வராக வேண்டும் என்ற கர்நாடக காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் வாக்காளர்களின் விருப்பங்களை காங்கிரஸ் மேலிடம் பிரதிபலிக்க வேண்டும். கர்நாடகாவின் ஏழை மக்களை மனதில் வைத்து ஐந்து வாக்குறுதிகளை Siddaramaiah அமல்படுத்தி இருந்தாலும் வரும் நாட்களில் டி கே சிவகுமார் முதல்வராக பொறுப்பேற்பார் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மைசூரில் நடைபெற்ற தசரா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய Siddaramaiah, கர்நாடகாவின் முதல்வராக தான் ஐந்து ஆண்டுகளுக்கு பதவியில் நீடிப்பேன், முதல்வராக இரண்டாவது முறை பதவியேற்க மாட்டேன் என பல பேர் தெரிவித்த போதும் மீண்டும் பதவியேற்று இரண்டரை ஆண்டுகளை வெற்றிகரமாக கடந்துள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் காங்கிரஸ் மேலிடம் என்ன சொல்கிறது என்பதுதான் இறுதியான முடிவு என்று Siddaramaiah தெரிவித்துள்ளார்.